2 ஆண்டுகளில் கசந்த நடிகர் rajkiran மகளின் காதல் கல்யாணம் கைவிட்ட கணவர் முனீஸ்ராஜ் வீடியோ வெளியிட்டு கதறிய rajkiran மகள். வாங்க என்னன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் பிரிந்து விட்டோம், கண்கலங்கி மன்னிப்பு கேட்கும் rajkiran மகள். நடிகர் ராஜ்கிரனின் வளர்ப்பு மகள் பிரியா. இவர் சின்னத்திரை நடிகர் முனீஸ் ராஜ் என்பவரை கடந்த 2022ஆம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியேறி ரகசிய திருமணம் செய்து கொண்டார். நடிகர் munishraja சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த நாதஸ்வரம் சீரியல் மூலம் பிரபலமானவர். மேலும் பெரிய திரையிலும் படங்கள் நடித்துள்ளார். munishraja Priya இருவரும் சமூக வலைதளம் மூலம்தான் அறிமுகமானார்கள். இருவரும் தங்கள் காதலை திருமணத்திற்கு எடுத்துச் செல்லும் நிலையில்தான் rajkiran வீட்டில் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இருவரும் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் என்ற விஷயம் இந்த பிரச்சனையில் முன்னிறுத்தப்பட்டது. நடிகர் ராஜ்கிரனும் தன்னுடைய அதிருப்தியை சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். அதில் பிரியா தன்னுடைய வளர்ப்பு மகள்தான் என்றும் தன்னை அசிங்கப்படுத்தவே இந்த திருமணத்தை செய்து கொண்டார் எனவும் இனி தன் பெயரை எங்கும் பயன்படுத்தக்கூடாது எனவும் கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் ராஜ்கிரனின் மகள் பிரியா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த 2022ஆம் ஆண்டு நான் முனீஸ் ராஜாவை திருமணம் செய்து கொண்டேன். எங்கள் திருமணம் சட்டப்பூர்வமானதில்லை. நாங்கள் பிரிந்து விட்டோம். நாங்கள் பிரிந்து சில மாதங்களாகிறது. இந்த திருமணம் மூலம் என்னை வளர்த்தவர்களை காயப்படுத்திவிட்டேன். ஆனாலும் அவர்கள் என்னை தாங்கி பிடித்தார்கள். அதற்கு அவர்களுக்கு நன்றி. அவர்களை காயப்படுத்தியதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். rajkiran குடும்ப சம்பந்தமான விஷயம் என்பதால் தற்போது இணையத்தில் இந்த விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.